எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற இந்த விஷயம் ஒரு சாதாரண நியூஸ் கிடையாது. இது ஒரு உணர்வு, இது ஒரு காவியம். நம்ம ஊர்ல இருக்கிற லட்சக்கணக்கான குடும்பங்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான செய்தி, Ramayanam. இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், நம்ம மனசுக்குள்ள ஒரு தனி நிம்மதியும் பக்தியும் ஒரு பிரம்மாண்டமான உணர்வும் தானாவே வந்துரும். உலகத்துல எத்தனையோ கதைகள் வரலாம் போகலாம். ஆனா பல ஆயிரம் வருஷங்களா அழியாம இன்னைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரோட ரத்தத்திலையும் உணர்வுலையும் கலந்து நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் நம்ம மனசுலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரே காவியம் Ramayanam தான். ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு ஸ்ரீராமர் வாழ்ந்து காட்டினாரு. ஒரு தர்மம் அழியும் போது அதை எப்படி நிலைநாட்டணும்னு இந்த காவியம் நமக்கு அணு அணுவா சொல்லிக் கொடுத்துச்சு. இத வெறும் ஒரு கதையா மட்டும் பார்க்காம நம்ம வாழ்வியல் அடையாளமா தான் நாம பார்க்கிறோம். அதனாலதான் Ramayanam னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு தனி மரியாதை வந்துடுது. அந்த மரியாதைக்கும் பக்திக்கும் இப்போ ஒரு பெரிய தீனி கிடைக்க போகுது. ஏன்னா நம்ம மக்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு செய்தி இப்போ அதிகாரப்பூர்வமா வெளியாயிருக்கு. ஏன் இந்த Ramayanam த்தை நாம இவ்ளோ பெருசா பேசுறோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது வெறும் ஒரு ராஜாவோட கதை கிடையாது. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், கஷ்டம் வரும்போது எப்படி கலங்காம இருக்கணும், உறவுகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுத்த ஒரு வாழ்க்கை பாடம். பாரத தேசத்தோட பெருமையே இந்த Ramayanam த்துல தான் இருக்கு. அன்னைக்கு வால்மீகி எழுதுனதுல இருந்து இன்னைக்கு நாம டிவியில பார்க்கிற வரைக்கும் இந்த கதையோட ஈர்ப்பு ஒரு சொட்டு கூட குறையல. முன்னாடியெல்லாம் Ramayanam டிவியில போடுறாங்கன்னா ஊரே அடங்கி போயிடும். ரோட்ல ஒரு வண்டி ஓடாது, கடைகள் இருக்காது. மக்கள் எல்லாரும் குளிச்சு முடிச்சிட்டு டிவிய தொடச்சு அதுக்கு மாலை போட்டு கும்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீகமான ஈர்ப்பு இதுல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காவியத்தை தான் Sun TV மறுபடியும் நமக்கு கொண்டு வராங்க. இந்த Ramayanam த்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டரும் ஒரு தத்துவம். ராமர் பொறுமையின் சிகரம், சீதை கற்பின் அரசி, லக்ஷ்மணன் தியாகத்தின் அடையாளம், அனுமன் பக்தியின் உச்சம். இப்படி ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த Ramayanam த்தோட பெருமையை இன்னும் சொல்லணும்னா இது நமக்கு உறவுகளை பத்தி சொல்லிக் கொடுக்குது. ஒரு அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும்னு ராமரையும் லக்ஷ்மணனையும் பார்த்து கத்துக்கலாம். ஒரு கணவன் மனைவி எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும்னு ராமரையும் சீதையையும் பார்த்து கத்துக்கலாம். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல மொபைல் போன்லயே உலகத்தை பார்க்கிற இந்த காலத்துல நாம எதையெல்லாமோ தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி வேணும்னா நம்ம கலாச்சாரத்தோட வேர்களை தேடி தான் போக வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வேர்தான் இந்த Ramayanam. இத வெறும் ஒரு சீரியலா மட்டும் பார்க்காம ஒரு வாழ்க்கை பாடமா பார்த்தவங்க தான் நம்ம மக்கள். அதனாலதான் இந்த சீரியல் எப்ப வரும்னு ஊரே தவம் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சன் டிவில Ramayanam சீரியல் ஒளிபரப்பானப்போ அதுக்கு கிடைச்ச வரவேற்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சீரியல் முடிஞ்சதுல இருந்து நிறைய பேர் என்கிட்டயும் சரி, சோஷியல் மீடியாலையும் சரி, மறுபடியும் எப்போ Ramayanam போடுவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. Sun TV தரப்புல இருந்தும் மறு ஒளிபரப்பு வரும்னு சொன்னாங்க. ஆனா அப்புறம் எந்த தகவலும் இல்லாம இருந்தது. ஒரு வாரம் காத்திருந்தோம், ஒரு மாசம் காத்திருந்தோம், ஏன் பல மாசங்கள் ஓடியே போச்சு. மக்கள் எல்லாம் என்னப்பா சொன்னீங்களே, ஒன்னும் பண்ணலையே, ஏமாத்திட்டீங்களேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்க கோபம் எனக்கு புரியுது, ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு சீரியல். ஆனா இப்போ அந்த எல்லா காத்திருப்புக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி Sun TV ஒரு பிரம்மாண்டமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒரு வழியா எல்லா கேள்விகளுக்கும் பதிலா ஒரு அதிரடியான அறிவிப்பு இப்ப வந்தாச்சு. வர்ற திங்கக்கிழமை காலையில 8:30 மணிலிருந்து நம்ம வீட்டு திரையில ராமநாமம் ஒலிக்க போகுது. இந்த மறு ஒளிபரப்புல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இப்போ இந்த சீரியலை ஒரு மணி நேரமா ஒளிபரப்ப போறாங்க. ஆமாங்க, காலையில 8:30 மணிலிருந்து 9:45 மணி வரைக்கும். முன்னாடி அரை மணி நேரம் போட்டப்போ விளம்பரமே பாதி நேரத்தை தின்னுடும், கதை பாதியில நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ ஒரு மணி நேரம்ங்கிறதுனால நாம அந்த ராம காவியத்துக்குள்ள அப்படியே மூழ்கிடலாம். இந்த 8:30 to 9:30 money time இருக்கே, அது ரொம்ப முக்கியமான டைம். வீட்ல பெரியவங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு நிதானமா இருக்கிற நேரம், இல்லத்தரசிகள் வேலைகளை முடிச்சுட்டு மூச்சு விடுற நேரம். அந்த நேரத்துல தேவையில்லாத சீரியல்களை பார்க்கறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு உன்னதமான கதையை பார்த்தா அந்த நாள் முழுக்க மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இருக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீடு முழுக்க பரவும். இந்த சீரியலோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் இதோட மேக்கிங் தான். ஸ்ரீராமரா நடிச்ச அந்த நடிகரோட கண்களை பாருங்களேன், அந்த அமைதி, அந்த தேஜஸ், நிஜமாவே ராமர் நேர்ல வந்தா இப்படித்தான் இருப்பாரோன்னு நினைக்க வைக்கும். அப்புறம் நம்ம சீதாதேவி, ஒரு பெண்ணோட வலிமைக்கும் பொறுமைக்கும் அவங்க தான் ஒரு சிறந்த உதாரணம். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாஸ் ஹீரோ அனுமன். அனுமன் ஸ்கிரீன்ல வர்ற ஒவ்வொரு சீனும் ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கிற மாதிரி இருக்கும். அந்த வால்ல தீ வைக்கிறது, இலங்கையை எரிக்கிறது, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர்றதுன்னு ஒவ்வொரு காட்சியும் மெய் சிலிர்க்க வைக்கும். இதுல இருக்கிற கிராபிக்ஸ் மற்றும் செட் ஒர்க் நிஜமாவே நம்மள அந்த திரேதாயுகத்துக்கே கூட்டிட்டு போயிடும். முக்கியமா அந்த பின்னணி இசை. அந்த டைட்டில் சாங் ஆரம்பிக்கும் போதே நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நரம்பும் துடிக்கும். அதுல வர்ற அந்த ஸ்லோகங்கள், அந்த மியூசிக் ஒரு தனி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ சினிமா மியூசிக்கை விட இந்த சீரியலோட மியூசிக் தான் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது. நாம ஏன் இப்போ மறுபடியும் Ramayanam பார்க்கணும்? ஏற்கனவே பார்த்த கதை தானேன்னு சில பேர் கேட்கலாம். அவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது ஒண்ணுதான், நல்ல விஷயங்களை எத்தனை முறை பார்த்தாலும் தப்பில்ல. அதுவும் Ramayanam மாதிரி ஒரு அறநெறி கதைய நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு புரியும். ஒரு மகனா எப்படி இருக்கணும், ஒரு தம்பியா எப்படி இருக்கணும், ஒரு கணவனா எப்படி இருக்கணும்னு அத்தனை உறவுகளுக்கும் ஒரு இலக்கணமா இந்த கதை இருக்கு. இன்னைக்கு கூட்டு குடும்பங்கள் குறைஞ்சு போயிடுச்சு. ஆனா இந்த மாதிரி சீரியல்களை குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கும்போது அந்த உறவுகளோட பலம் என்னன்னு பசங்களுக்கு புரியும். இந்த ஒரு மணி நேர எபிசோட்ல நாம எதையெல்லாம் பார்க்க போறோம்? விஸ்வாமித்ரர் கூட ராமர் போறது, தாடகை வதம், அகல்யை சாப விமோச்சனம், அப்புறம் அந்த பிரம்மாண்டமான சீதா கல்யாணம், வில் ஒடிக்கிற அந்த ஒரு காட்சி, இதையெல்லாம் மறுபடியும் பார்க்க போறோம்னு நினைக்கும் போதே ஒரு சிலிர்ப்பு வருது. ராவணனோட அந்த கர்வம், அப்புறம் அவன் பண்ற தப்பு, அதுக்காக அவன் சந்திக்கிற அழிவு, இது மூலமா ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை இந்த சீரியல் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நண்பர்களே, Ramayanamங்கிறது வெறும் கதை மட்டும் கிடையாது, அது நம்ம வாழ்வியல். நாம எவ்வளவு கஷ்டப்படலாம், எவ்வளவு தடைகளை சந்திக்கலாம், ஆனா இறுதியில தர்மம் தான் ஜெயிக்குங்கிற நம்பிக்கைய இந்த கதை நமக்கு கொடுக்குது.
Sun TV யோட இந்த முயற்சிக்கு நாம ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும். மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மணி நேரமா இதை கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. வர்ற திங்கக்கிழமை காலையில 8:30 மணிக்கு மறக்காம உங்க டிவி முன்னாடி உட்கார்ந்துடுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் இதை காட்டுங்க. அவங்களுக்கு நம்ம இதிகாசங்கள் என்னன்னு புரியணும். நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவோடும் வீரத்தோடும் வாழ்ந்தாங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். இதுல வர்ற அந்த தத்துவங்கள், அந்த அறநெறிகள் எல்லாமே இப்போ இருக்கிற காலத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஒரு மணி நேரத்துல அவங்க போடுற அந்த எபிசோட்ஸ்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு வசனமும் முத்து முத்தா இருக்கும். அந்த காலத்து தமிழ், அந்த மரியாதையான பேச்சு, இதெல்லாம் இப்ப இருக்கிற தலைமுறைக்கு ஒரு புது அனுபவமா இருக்கும். Ramayanam னு சொன்னாலே அதுல ஒரு பிரம்மாண்டம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிரம்மாண்டத்தை நீங்க ஒவ்வொரு சீன்லயும் பார்க்கலாம். அது அந்த வில்ல ஒடிக்கிற சீனா இருக்கட்டும், இல்ல அனுமன் கடலை தாண்டுற அந்த பிரம்மாண்டமா இருக்கட்டும், இல்ல அந்த பிரம்மாண்டமான இலங்கையா இருக்கட்டும், ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செதுக்கி இருப்பாங்க. இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தெறிக்க விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ஒவ்வொரு வீடும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நல்ல செய்தி. நீங்க இந்த சீரியல்ல எந்த காட்சியை பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கீங்க? அந்த சீதா கல்யாணமா, இல்ல அனுமன் கடலை தாண்டுற அந்த பிரம்மாண்டமா, இல்ல ராவணனை ராமர் வதம் செய்யற அந்த இறுதி காட்சியா? உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யாரு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நாம விவாதிப்போம். இதே மாதிரி சினிமா மற்றும் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். காலையில 8:30 மணிக்கு Sun TV ஆன் பண்ண மறந்துடாதீங்க. திங்கட்கிழமை காலை 8:30 மணி முதல் 9:30 மணி வரை ராமாயண திருவிழா உங்க வீட்ல ஆரம்பமாகுது. மீண்டும் ஒரு மரண மாஸ் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.